பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு இருக்கோம் பீச்சுக்குள்ளே. செம கூட்டம். அவ வரல.
செம்ம கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். ஏன்னா இன்னைக்கு வந்து மூணாவது நாள்லாங்க.
நடந்தே வர முடியல, மூச்சு வாங்குது.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செல்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
நிறைய பேர் வந்து கேட்டிருந்த வீடியோ தான் கமெண்ட் செக்ஷனில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையாரை கரைக்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சு, த்ரீ மூணாவது நாளில். இன்னைக்கு நாங்கள் வந்து அஞ்சாம் நாள் தான் கரைக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் ஆனால் சம் சுச்சுவேஷன், ஆமாம், எங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு.
நமக்கும் கொஞ்சம் ஒர்க்லாம் இருக்குது, வெளிலலாம் போகணும். ஸோ அதுக்காக தான்.
ஸோ வந்து நம்ம கரைக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நைட்டு கிளம்புறோம். வீடியோ அவ்வளோவா தெரியுமா தெரியல, மன்னிச்சுக்கோங்க. மெயினாக ஸோ வந்து பகலை தான் கரைக்கணும். ஆனால் வந்து கேட்டோம் கரைக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நம்ம கரைக்க போகிறோம். எதுலன்னா நம்ம காரில் தான்.
காரில்.
சரி ஓகே.
ஓகே, ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன்.
ஆமாம்,
வச்சதுலேருந்து ரொம்ப ஹாப்பி. பசங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நல்லா இருந்துச்சு. ஸோ ரொம்ப
சண்டே கொஞ்சம் வேலையாக வெளியே போகிறோமா. ஸோ பிள்ளையார் தனியாக விட்டுட்டே நாங்கள் போகவே இல்லை.
ஸோ அதனால்
வீட்லேயே அவரை சாமிக்கு வே கும்பிட்டுட்டு கற்பூரம் ஏற்றிக்கிட்டு விளக்கேற்றிக்கிட்டு இப்படியே தான் இருந்தோம். ஸோ வந்து இந்த வாட்டி நம்ம போயிடலாம் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷனில் கிளம்புறோம். ஸோ வீடியோ பாருங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். செய்யல தானே
இதான் வச்சுருந்தா ஒன்றும் பண்ண தேவையில்ல. ஓகே,
தூக்கிடலாமா?
இது கார் ரெடியாக இருக்கா? இங்கே பூட்டணும்ல, ஷீரோல வெளில எடுக்கணும்ல.
கார் ரெடியாக தான்
ஷீரோவா
இல்லையா? இங்கே இங்கன்னா இருக்கானா பாரு வெளியே. அவன் உள்ள இல்லாத மாதிரி தான் இருக்கு. ஆமா, கையில ஒண்ணு எடுத்துக்க, கையில மட்டும் ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்க.
இது இரு.
நம்ம வந்து வீட்டுக்கு எல்லாமே காமிச்சாச்சு, கற்பூரமும் ஏத்தியாச்சு. ஸோ வந்து அங்கே காத்தடிக்கும், அதனால தான் ஃபர்ஸ்ட்லாம் கற்பூரம் காட்டவே முடியல. ஆனால் நம்ம இங்கே ஏற்றிக்கிட்டோம். என்ன குட்டிமா, யாரு குலைச்சிக்கிட்டே இருக்காங்க? ஷீரோ இருக்கிறதுனாலயா?
ம்
சரி வீடு வீடு, பாய் பாய். ரொம்ப ஆனால் எடுத்துகிட்டு வரும்போது நல்லா இருக்கு, விட்டுட்டு வரும்போது ஒரு கஷ்டமா இருக்கு. யாருக்கெல்லாம் அப்படி இருக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்க. எடுத்துட்டு வரும்போது சந்தோஷமா எடுத்துட்டு வரோம், விடும் போது கஷ்டமா இருக்கு.
ஷீரோ பாய் சொல்லு. அந்த பிள்ளையாருக்கு பாய் சொல்லு ஷீரோ.
பாய் சொல்லு. இருங்க இருங்க, ஷீரோக்கு பொட்டு வச்சுட்டேன்.
பாய் பாய் பாய்.
ஏன்னா ஷீரோ இப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா.
அந்த சொல் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கும்.
பையனா நீ?
நல்லா ஊசி கூட ரெண்டு ஊசி போட்டுச்சு. என் தங்கம் என் தங்கம் வச்சிட்டாரு பொட்டு.
இந்த இங்க பாரு, இங்க பாரு ஷீரோ. பாய்
அச்சிலிமா இங்க பாட்டி தங்கம், அம்மா பாரி வைரம். சொல் பேச்செல்லாம் நல்லா கேக்குறாரு. சரி ஓகே,
பாய் ஷீரோ, விட்டு போலாம் வா.
பிள்ளையார் எடுக்கிறீங்களா?
ம்
கற்பூரமும் அணைஞ்சிருச்சுல, எடுத்துரு.
இரு இரு, அவரு
கற்பூரம் அணையணும், அதுக்கப்புறம் தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆமா, நம்ம பீச்சில் அப்படிதான் பண்ணோம். கற்பூரம் அணையிற வரைக்கும் வச்சிருந்தோமே, நம்மளுக்கு சொன்னாங்களே தாகம் அமைஞ்சிருவாங்க.
பீச்சில் கொளுத்துறது கற்பூரம் எடுத்துக்கலாமா? சரி, வேணாம் விடு.
அதனால தான் நம்ம இங்கேயே இது பண்ணியாச்சுல.
இரு, எடுக்கிறது யாரும்.
நான் தான் எடுக்கிறேன்ல.
ஓ, நீ எடுக்க போறியா? நீ வரலையா?
ஆ வரல.
போ, நான் தூக்கிட்டா?
தூக்கு தூக்கு. எல்லாம் அங்கே கார் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வை, நம்ம வந்து எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம்.
உனக்கு எடுக்கிறியா?
ஆ பிள்ளையார் இப்பதான் ஏந்துக்கிறார்ல.
மிஸ் you Pillaiyar. சரி ஓகேவா? சரி வரல, சரி வா போலாம் வா.
சரி பாத்தீங்களா?
காரில் வச்சாச்சு. ஸோ நாங்கள் இப்போ கிளம்புறோம்.
சரி சரி சரி.
சீரோவையும் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம்.
அவன் எப்படி இருப்பான் தனியா? ஸோ அதனாலதான். ம் கஷ்டமா இருக்கா?
சரி விட்டுப்போம்.
அழகா உட்காந்துக்கிட்டே வர. வாங்கும் போது இருக்கிற சந்தோஷம் விடும் போது இல்லை இல்ல.
ஆமாம்,
ஓகே போலாம்.
ஷீரோ பிள்ளை எங்க இருக்குது?
போயிட்டு
அங்க உட்காந்துட்டு இருக்கு ஷீரோ. அழகா உட்காந்துட்டு எங்க போறியாமா? இப்போ பாத்தியா?
நம்ம அப்படியே உட்காந்துக்கிட்டே வருவான் அழகா. பொட்டுலாம் வச்சுக்கிட்டு அவரு கிளம்பிட்டாரு. எவ்வளவு அழகா போயிட்டே இருப்போம். ஸோ எங்களுக்கு வந்து மதியானம் ஒர்க் இருந்ததுங்க, அதனாலதான் நம்ம வந்து போகல. இல்லைன்னா நாங்கள் அப்புறம் டைமிங் நாங்கள் நிற்கிற மாதிரிலாம் இல்லை, ஒரு ஏழரை அந்த மாதிரி தான் போகிறோம். மூணு மூணாவது நாள் மூணு நாளில் கரைக்கணும், இல்லைன்னா அஞ்சு நாளில் கரைக்கணும். இன்னைக்கு கரைக்கணும். அதனால சரி கொண்டு போயிடலாம். தெரியுதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன்.
தெரியும், கொஞ்சம் இங்க வெளிச்சம், இங்க வெளிச்சம் இருக்கும், அதனால இங்க தெரியும்.
அப்பப்போ விட்டு விட்டு தான் எடுக்கிறேன் வீடியோ.
கிளம்பி பார்ப்போம். பெசநகர் பீச்சுக்கு தான் போகிறோம் நாங்கள். எந்த பீச்சுன்னு மென்ஷன்.
போன வாட்டியுமே அங்கதான் போய் கரைச்சோம்ல.
ஆமாம், போன வாட்டி அங்கே தான் போனோம்.
ஆமா, பிள்ளையார் உட்காந்துக்கிட்டு வர்றாரு அழகா.
ஸோ இந்த வாட்டியுமே நாங்கள் அங்கே தான் போகிறோம். பார்ப்போமா?
அந்த பெட்ரோல் போட வந்திருக்கோம் பெட்ரோல் பங்க்குக்கு. பெட்ரோல் போட்டு தான் நம்ம எப்பவுமே கார் எடுப்போமா. ஸோ வந்து இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் போடுறோம். ஆனாலும் பெட்ரோல் போட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். இங்கெல்லாம் கூட்டமாக இருக்கும் அப்படின்னு
திருட்டு கோட்டு பொம்மை எடுத்து வச்சு விளாண்டுட்டு இருக்கு. திருட்டா
ம் இவருக்கு வீட்டில் வந்தா பொம்மை, இங்கே வந்தா பொம்மை.
காருக்குள்ளே பொம்மையை எடுத்துகிட்டு போய் அதுவே அங்கே இருந்துட்டு எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிச்சு. அவன் ஃபோட்டோ அவனே கிழிச்சு போட்டுற போகிறான். அப்புறம் அடையாளம் தெரியாம பொம்மையை வச்சுட்டு விளாண்டு போகிறது.
காத்தடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கீழே பாங்க.
நான் எடுத்துட்டு வந்தேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவல். ஸோ வந்து பிள்ளையார்கிட்ட வந்து எடுத்துட்டு வந்துட்டு ஹீரோ வந்து கவர் சத்தம் கிடையாது, சாக்லேட்னு நினச்சி வருவான்.
இங்கே விளையாட போடு.
ம்
சாக்லேட் பைத்தியம் இது. இந்தா. இன்னும் ஒன்றுமே தெரியலையே சீரோக்கு. ஒன்றுமே தெரியலையே அவனுக்கு. விடு.
நடிக்கிறியோ? இந்தா.
நல்லா கொட்டி கொடுத்தாங்கன்னா அவன் கண்ணே தெரியல அவனுக்கு.
ம்
இந்தா சீரோ.
தொட்டு போ. செஞ்சுக்காரங்க போல.
உப்பு பண்ணுங்களா ஷீரோ?
யாருக்கு வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு மறக்காம சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஜாம்ல நின்றுட்டோம்.
ஈரா.
தலை வலிக்குதுங்க, தலைவலி வந்துடுச்சு. என்னன்னு தெரியல, தலைவலியே இல்லாமல் இருந்தது, தலைவலி வந்து. ஆனால் சாப்பிடல, பிள்ளையார விட்டு அப்படியே சாப்பிட்லான்னு பார்த்தோம்.
ஓ ஓ
வரும்போது கொஞ்சிக்கிறாங்க வந்து.
போ போ
நிறைய பேர் தப்பா நினச்சிக்காதீங்க, என்னடா கம்பல் மாத்தி போட்டிருக்கேன்னு. எனக்கு கோல்டு கம்பல் இருக்குல்ல, அது வந்து பின்னாடி சைடு இருக்கும் பாருங்க, அது வந்து உடஞ்சிருச்சு, எப்படின்னே தெரியல. ஸோ அது என் நேரமா என்னன்னு தெரியல, நல்லதா போச்சு உடஞ்சி. என் கண்ணு முன்னாடியே கீழே விழுந்துருச்சு. தேடினேன், ஆனா உடனே அது என் கண்ணு முன்னாடி கிடச்சிருச்சு. அதுதான் நல்லது. ஸோ வந்து அது இல்லைன்னா தொலைஞ்சு போயிருக்கும். அதனால தான் இந்த கம்பல் போட்டிருக்கேன். வருத்தமாக தான் இருக்கு. எடுத்து வச்சிருக்கேன் பத்திரமா வீட்டில். ஓகே, பார்க்கலாம். போயிட்டே சாந்தோம் சொல்லிட்டு அங்கதான் நம்ம போறோம்.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு பக்கத்துல.
பக்கத்துலதான். நல்லா இருக்கு பார்க்க, சூப்பரா. நம்ம பாத்தீங்கன்னா பக்கத்துல வந்து பீச் பக்கத்துல வந்து பக்கத்துல வந்தாச்சு. வந்து பீச்சுக்கு போகும்போது உள்ள போயிட்டு அங்க இறங்கிட்டு காட்டுறேன்.
போடுறீங்க கூட்டத்தை எங்க பாத்தியா?
செம்ம கூட்டம்.
பாரு பாரு, பேக்ல காமி. ஸ்ட்ரைட்டா தான் போகணும். எங்க போறாரு இவரு?
ஆமா, அங்க வழி இல்லைல்ல.
பாத்தியா இல்ல இப்பவே?
இப்பயே செம்ம கூட்டம், செம்ம கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். ஏன்னா இன்னைக்கு வந்து மூணாவது நாள்லங்க. ஸோ நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு வரைக்கும் வந்திருக்காங்க. அவ்வளோ ஒரு கூட்டம். இன்னைக்கு மூணாவது நாள் தானே. ஐயோ ஐயோ.
க்ரௌடு நான் க்ரௌடு அந்த அளவுக்கு க்ரௌடு.
நடக்க முடியாது. நாங்க போய் கடிச்சிட்டாச்சு வந்துடுறோம். அப்படி விட்டுரு, இப்படி விடு. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உள்ள போயிட்டு இருக்கோம் பீச்சுக்குள்ள. செம கூட்டம். அவ வரல, காருக்குள்ளே தான் இருக்கா. நான் மட்டும் தான் போறோம். ஓகே, ஆஃப் பண்ணு. என்னடா இவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? வீட்லயே என்னமோ தங்கி இங்கேயே சாப்பிடணும், இங்கேயே தூங்குறாங்கப்பா சாமி. திருவிழா மாதிரி இருக்கு. அங்கே நடந்தே வர முடியல, மூச்சு வாங்குது. எம்மா எம்மா. இப்போ நல்ல வேளை உள்ளே விட மாட்டாங்க. நான் எப்படியோ வந்துட்டேன். ஸோ எப்படியோ கரைச்சிட்டு போயிடலாம். என் கையால் கரைக்கணும்னு தான் நான் வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து செய்கிறேனே. உள்ளெல்லாம் அலோட் பண்ண மாட்டேங்கிறாங்க. காரே எங்கேயோ கொண்டு நிப்பாட்டிட்டு நாங்கள் வந்துட்டு இருக்கோம் தெரியுமா? பார்ப்போம். ஆ ஓகே ஓகே நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஓகே நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
செருப்புங்க.
பிள்ளையார் போறது தெரியுதா இல்லையான்னு தெரியல.
ஏய்,
ஓ, இருட்டுல வேற தெரியும்.
தூக்கிலாம் போடா.
ஆ தெரியுதாடா? இல்ல அவர் காய்ச்சடி சொல்லவா?
நல்லா இருக்கு போ.
Okay, miss you Pillaiyar, bye. Next வருஷம் பாப்போம். காது கேக்குதா இல்லையான்னு தெரியல. ஸோ பாவமா இருக்குது எனக்கு விடுறதுக்கு. நான் அதுக்காக தூக்கி போறேன். நான் அவுட்டா வேணாம்.
போயிடும் போயிடும் வா.
தூக்கி போனா அழகா போயிடுவான்.
அது போயிடும்.
ஓகே, பிள்ளையார் போயிட்டாரு. வந்து கரைச்சிட்டு வந்துட்டேன். ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அவர் நம்ம போ அவர் நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறம். சரி விடுங்க, என்னதான் இருந்தாலும் வருஷம் வருஷம் போயிட்டு வரல, கூடயே இருக்க மாட்டார் இல்லையா?
எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஜுரம் அடிக்குது. ஒரு பிள்ளையாரை விட்டுறாங்கன்னு சொல்லிட்டு தலைவலி சொல்லிட்டு நீ போய் கரைச்சிட்டு சொல்லிட்டேன். ஸோ அதனால இவங்க போயிட்டாங்க. இன்னைக்கு இது செம் செம்ம க்ரௌடு தானே,
ஆமா, பயங்கரமா கூட்டம் உள்ளே.
அப்பா வெளியவே தெரியல.
எப்படியோ நான் தண்ணியில கரைக்க முடியாதுன்னு நினைச்சேன் காய்ஸ். நான் எப்படியோ உள்ள பூந்து போயிட்டு வந்துட்டேன். இவ்வளோ கூட்டம்.
ஓகே ஓகே பாப்போம். பாருங்க கூட்டம் உள்ளெல்லாம் இன்னும் கூட்டம், செம்ம கூட்டமா தான் இருக்கு இன்னைக்கு ஃபுல்லா. இன்னைக்கு எல்லாருமே இங்கேயே தூங்குறாங்கல்ல.
ஐயோ, அங்க பீச்சுக்குள்ள போனா அப்படி தூங்குறாங்க எல்லாரும் படுத்துக்கிட்டு. கே போய்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து நாம போயிட்டு பார்ப்போம். அவங்களுக்கும் ஒரு பக்கம் வேற என்னன்னு தெரியல, டயர்டா இருக்காங்க, தலைவலி. நம்ம சீரோ வேற பாக்குறான் பாருங்களேன், எங்க ஒளி அடிக்குது. சீரோ என்ன பாக்குறீங்க? போயிட்டு இருக்கோமா வீட்டுக்கு? வீட்டுக்கு போலாம், சீக்கிரமா போயிடலாம் சரியா? பாப்போம். ஹாய் பாப்பா, என்னாச்சு, டயர்ட் ஆயிடுச்சா? இன்னும் உள்ள நடந்து வந்தா இன்னும் டயர்டாயிருப்ப நீ. இதுக்கே இவ்வளவு டயர்டாகி வந்து படுத்து கிடக்குற, தலைவலிக்குதான். சரி வீட்டுக்கு போய் தூங்கிரு. போலாமா வீட்டுக்கு? சரி சரி வீட்டுக்கு போயிடலாம். யாரும் அடிச்சா பாப்பாவ? பாய், நாங்க போறோம், நீ மட்டும் உள்ளே இரு. பாய் சொல்லு சீரோ, பாய்
என்னென்னலாம் பண்றாங்க பாருங்க.
பாய் சீரோ, பாய். நாங்களாம் கிளம்புறோம், வீட்டுக்கு போறோம்.
இங்க வா
அடங்க மாட்டுறாங்க.
சீர முத்த கொடு.
சரி முத்தம் முத்துவா போ. ம் ம் போதும் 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 போதும். முத்தம் முத்துது வந்துடும் ஓடிக்கலாம்.
முத்தம் கொடுனா முத்தம் கொடுக்குறான்.
சிரோ முத்தம் கொடுத்துருவா போ.
முத்தம் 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 அம்மா
சிரோ முத்தம் முத்தம் கொடு போ.
ஷிரோ
அங்கே ஒரு முத்தம் முத்தம் எப்படி நிற்கிது பாருங்க, காலை வச்சுட்டு குட்டகளை குட்டகளை வச்சுக்கோ.
ஒரு வாட்டி தான் கொடுப்பானா, மறுவாட்டி கொடுக்க மாட்டான்.
குட்டகளை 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 குட்டகளை.
அப்படியே பார்க்கலாம். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடணும், பசிக்குது. வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
பாரு.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையார் கரைச்சாச்சு, பார்த்துருப்பீங்க. ஏன்னா நான் உள்ளே போகல, ஏன்னா எனக்கு ரொம்ப உடம்பே முடியல. ஸோ வந்து அதனால தான் நான் உள்ளே இறங்கல, இல்லைன்னா நான் போயிருப்பாங்க. செம்ம காற்றாக இருந்தது, அதனால் நான் வரல, குட்டி நீ போயிட்டு வான்னு சொன்னேன். அதனால தான் நான் வர முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஸோ எப்படி இருந்தது மறக்காமல் சொல்லுங்கள்.
செம கூட்டம். ஆனால் நாங்கள் கரைக்கும் போதெல்லாம் செம கூட்டம்.
ஆமாம், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பிள்ளையார் வேறு இல்லை.
இதுக்கப்புறம் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓகே
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த என்ன மாதிரி vlog videos வேணும் மறக்காமல் சொல்லுங்கள்.
டாடா, bye bye.
பாய்.